வணக்க மக்களே, kodi pakkam now YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்த saregamapa season five வந்து ரொம்பவுமே பிரம்மாண்டமாக காணப்பட்டுச்சு. ரொம்பவுமே வாரம் வாரம் வந்து நம்மளை வந்து மகிழ்விச்சுக்கிட்டு இருந்தாங்க பாடல்கள் மூலமாக நம்ம போட்டியாளர்கள். இது இப்படி இருக்க யாரா இந்த மகுடத்தை வந்து கொண்டு போக போறா அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருந்த அந்த நேரத்தில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம சுசந்திகா ஃபர்ஸ்ட் பிளேஸ் அடிச்சுட்டு போயிட்டாங்க. அவர் தான் இந்த saregamapa season ஃபைவோட வின்னர் அப்படின்னு அறிவிக்க எல்லாருமே உற்சாகத்திலையும் சந்தோஷத்திலையும் ஆரவாரம் படுத்திட்டாங்க. இது போக நம்ம sapeshan வந்து இரண்டாம் இடத்தை பிடிச்சது வந்து இப்போ எல்லாருக்குமே ஒரு பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா கடந்த சீசன்ல வந்து இலங்கையை சேர்ந்த கில்மிஷா வந்து முதலாவது இடம் அவருக்கு முதலாவது இடம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ வந்து இரண்டாம் இடம் வந்து நம்ம சபேசனுக்கு கொடுத்துருக்கதை இந்திய ஊடகங்கள், அதாவது குறிப்பாக நம்ம zeetamil வந்து இலங்கை மக்கள் வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா யாருக்கு திறமை இருக்கோ அவங்கள தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கான அந்தஸ்தையும் அவங்களுக்கான இடத்தையும் கொடுக்கறதுல நம்ம zeetamil வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சேவையை, ஒரு அர்ப்பணிப்பை செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சமூக வலைதளங்களில் பாராட்டிக்கிட்டு இருக்க அதே சந்தர்ப்பத்தில் நம்ம சபேசனுக்கு ஏராளமான வரவேற்புகளும் அதே மாதிரி ஏராளமான அவருக்கான வாழ்த்துகளும் சமூக வலைதளங்களில் வந்து அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கும். சபேசனை பொறுத்தளவு sapeshan வந்து எப்போவுமே நல்ல பாடல்களை வந்து நமக்காக வழங்கிட்டு இருக்காரு. குறிப்பாக அந்த ரோஜா ரோஜா பாடல், அது மட்டும் இல்லாமல் மற்ற நிறைய பாடல்கள் வந்து அவர் படிக்கிற வார வாரம் படிக்கிற அத்தனை பாடல்களும் எல்லாருக்குமே மனசை கவர்ற ஒரு விதமாக தான் இருந்துச்சு. அந்த வகையில் பெரும்பாலும் sapeshan இந்த போட்டியில் வந்து வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லி எல்லாமே எதிர்பார்த்து காத்திருந்தாலும் அவருக்கு இரண்டாம் இடம் தான் கிடைச்சிச்சு. இருந்தாலும் அவருக்கு இரண்டாம் இடம் இவ்வளவு பிரம்மாண்ட மேடையில் கிடைச்சதையொட்டி இலங்கை ரசிகர்கள் அத்தனை பேரும் சந்தோஷத்தை வந்து புகைப்படங்களை பகிர்ந்து வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. எனவே நம்ம சபேஷன்ட்டு இசைப்பயணம் வந்து இதோடு இருக்காமல் தொடர்ந்து பல வெற்றிகளை பல மேடைகளை காணணும். அது மட்டும் இல்லாது பல படங்களுக்கு திரைப்படங்களுக்கு பின்னணி குரலாகவும் நம்ம இலங்கையை சேர்ந்த சபேசனின் குரல் ஒலிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல அந்த இறைவனிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு தொடர்ந்தும் பல சுவாரஸ்யமான விடயங்களை வந்து உங்களுக்கு கொண்டு வரதுக்கு நம்ம kodi pakkam now YouTube channel தயாராக இருக்குது. புதிய ஒரு அத்தியாயத்தை நோக்கி பயணிக்க காத்திருக்கு. எனவே முழுமையான உங்களுடைய ஆதரவுகளை வழங்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி எங்களுக்கு ஆதரவளிங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.